வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்குவதற்காக தம்மை அர்ப்பணிக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டு மக்களுக்காக பாடுபடும் அரச அதிகாரிகள் எதிர்காலத்தில் பாரம்பரிய அரசியல் பழி வாங்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பிறப்பு சான்றிதழ் இல்லாத குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டம் நாடு தழுவிய ரீதியில் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் பிறப்பு சான்றிதழ்கள் இல்லாத குழந்தைகளை இனங்கண்டு அவர்களுக்கு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் மற்றும் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினால் சான்றிதழ்களை வழங்குவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். பிறப்பு சான்றிதழ் இல்லாத கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதேச செயலக மட்டத்தில் கடமையாற்றும் சிறுவர் உரிமைகள் ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்களினால் இந்த மாதம் முழுவதிலும் இந்த செயல்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த வேலை திட்டத்தின் ஊடாக வழங்கப்படும் பிறப்பு சான்றிதழ்களுக்கு அக்டோபர் மாதம் முழுவதிலும் கட்டணம் அறவிடப்பட மாட்டாது எனவும் அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை புதுப்பிக்க இருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நாட்டின் பழமை வாய்ந்த அமைப்பாகும். தற்பொழுது அதனை புதுப்பிக்கும் காலம் வந்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகள் மாத்திரமல்லாமல் ஏனைய சமூகத்தின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தயாராக உள்ளதாகவும் அதன் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு என்பவற்றின் புதிய செயலாளராக எஸ் அலோக பண்டார நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அண்மையில் கலைக்கப்பட்ட இலங்கையின் ஒன்பதாவது நாடாளுமன்றத்தில் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் திகதி ஆரம்பமான ஒன்பதாவது நாடாளுமன்றம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி நிறைவுறுத்தப்பட்டு கலைக்கப்பட்டது. இந்த காலப்பகுதியில் பதினாறு சந்தர்ப்பங்களில் பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேர்தலை அடுத்து உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக பத்தொன்பது பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்துள்ளன. முன்னைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் காலமானமை மற்றும் பதவி விலகல் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடங்களுக்காக குறித்த பத்தொன்பது பேர் நியமிக்கப்பட்டுள்ளன. தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ஜெயந்த கொட்டகொட பதவி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக பசில் ராஜபக்ச நியமிக்கப்பட்டார். பின்னர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான அஜித் நிமால் கப்ரல் பதவி விலகியதும் மீண்டும் ஜெயந்த கொட்டகொட நியமிக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பதவி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக ஏ எச் எம் பௌசி நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். எனினும் அதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவால் நாடாளுமன்ற உறுப்புரிமை இழந்த டயனா கமவுக்கு பதிலாக முஜிபுர் ரஹ்மான் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்த ஹரின் பெர்னாண்டோவுக்கு பதிலாக பிறிதொருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. அத்துடன் இந்த கால பகுதியிலேயே நாடாளுமன்றத்திற்கு தேசிய பட்டியல் ஊடாக காலம் தாழ்த்தி உள்வந்த ரணில் விக்ரமசிங்கா முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் பதவி விலகலை அடுத்து நாடாளுமன்றத்தின் ஜனாதிபதியாக தெரிவானார். இந்த காலப்பகுதியில் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகியிருந்தனர். ரஞ்சன் ராமநாயக்க மற்றும் டயானா கமகே ஆகியோர் தகுதி இழப்பு செய்யப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டன. அங்கம் வகிக்கும் கட்சிகளிலிருந்து விலக்கப்பட்டதன் காரணமாக நசீர் அகமது, மனுச நாணயக்காரா மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் பதவி நீக்கப்பட்டன. அதே நேரம் இந்த காலப்பகுதியில் இரா சம்பந்தன், அமரகீர்த்தி அத்துக்கோரள, சனத் நிசாந்தா மற்றும் எச் நந்தசேன ஆகியோர் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர் காலமாகியிருந்தனர். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்கா மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆகியோரின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டன. முட்டை விலை குறைவடைந்து வரும் நிலையில் கோழி தீவனத்தின் விலை அதிகரிப்பால் தங்களது தொழிலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிறிய அளவிலான முட்டை உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது சந்தையில் முட்டை ஒன்று இருபத்தி எட்டு முதல் முப்பது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலை விற்பனை செய்யப்படுகிறது. கோழி தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை குறைக்கப்படுமானால் முட்டையினை மேலும் குறைந்த விலையில் வழங்க முடியும் என முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறு கோழி தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை குறைக்கப்படாத நிலையில் முட்டை உற்பத்தி தொழில்துறை முற்றாக வீழ்ச்சியடையும் எனவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதனிடையே கோழிகளுக்கு வழங்கப்படும் தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கால்நடை வள அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. கோழி தீவனத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் சோளத்தினை அரசாங்கத்தின் தலையீட்டுடன் குறைந்த விலையில் உற்பத்தியாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு இதன்போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
அத்துடன் சோளத்திற்காக இறக்குமதி வரியை குறைப்பதற்கும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் உறுதியளித்துள்ளதாக கோழி பண்ணையாளர்கள் பாதுகாப்பு அமைப்பு ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சீவ கருணாசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டை விலை தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் விவசாய அமைச்சில் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தினை எட்டு சுயாட்சி குழுக்கள் செலுத்தியுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் பதில் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. அதற்கு அமைய எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுபான சாலை உத்தரவு பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பான தகவலை உடனடியாக வெளியிடுமாறு சுமந்திரனுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரை மணி நேரத்திற்கும் அதிகமாக நிகழ்ந்த இந்த சந்திப்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து பேசப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னதான அரசியல் சூழ்நிலைகள், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் என்பன தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பின்னரான புதிய அரசியலமைப்பு தயாரிப்பு தொடர்பாகவும் அவர்களது தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டபடி இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு இடைப்பட்ட காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் வரவினை அமுல்படுத்துதல் தொடர்பாகவும் இச்செயல்பாடுகளில் தமிழர் தரப்பு பிரதிநிதித்துவம் அவசியம் என்பதனையும் சுமந்திரன் வலியுறுத்தியிருந்தார். மேலும் ஊழல் ஒழிப்பு விவகாரங்கள் தொடர்பாகவும் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான சட்ட ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதிக்கு தனது ஒத்துழைப்பினை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த இந்த விடயத்தில் முறைகேடாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சிபாரிசின் பேரில் கொடுத்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பான பெயர் பட்டியல் வெளியிடப்படுவதில் தாமதம் ஏற்படுவது மக்கள் மத்தியில் புதிய ஆட்சியாளர்களை குறித்து சந்தேகத்தினையும் ஏற்படுத்துவதனை அவர் சுட்டிக்காட்டியிருந்ததோடு உடனடியாக அவ் அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிடுமாறு கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். தொடர்ச்சியாக இவ்விடயங்கள் தொடர்பாக தொடர்பாடுவதாகவும் வேண்டிய ஒத்துழைப்பினை வழங்குவதாகவும் அவர் ஜனாதிபதியிடம் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் ஆணையகத்தால் தற்பொழுது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கு முழுவதிலும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள அவரது இல்லத்தில் மதியம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. இந்த கூட்டணியில் நாங்கள் உட்பட ஐந்து கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது நாம் அதில் போட்டியிடுவதற்கு வேட்பு மனுவையும் தாக்கல் செய்திருந்தோம். இந்த கூட்டணியின் சின்னமாகவே குத்துவிளக்கு இருந்தது. ஆனால் இப்போது நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கை மையப்படுத்தி தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்களை ஒன்றிணைத்த தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியன இணைந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருந்தது. அந்த பொது வேட்பாளரின் தேர்தல் சின்னமாக சங்கு சின்னம் வழங்கப்பட்டு அதற்கான பிரச்சாரங்களும் முன்னெடுக்கப்பட்டதற்கு அமைய தமிழ் மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி லட்சக்கணக்கில் மக்கள் அதற்கு வாக்களித்தும் இருந்தன. இதேபோன்று பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கியதாக ஒற்றுமையை வலியுறுத்தி ஓரணியில் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தாங்கள் போட்டியிடுகின்றமையால் தமிழ் மக்களின் ஒற்றுமையின் சின்னமாக விளங்கிய சங்கு சின்னத்தை தமது கூட்டணியின் சின்னமாக்குவதற்கு தீர்மானித்திருந்தோம். இதற்கு அமைய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஒருமித்த தீர்மானமாக சங்கு சின்னத்தை அதில் அங்கம் வகித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் சங்க சின்னத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வழங்குமாறு தேர்தல் ஆணையரிடம் கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தேர்தல் ஆணையகத்தால் சங்க சின்னம் எமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அமைய எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக ஒற்றுமையின் சின்னமாக சங்க சின்னத்தில் நாம் போட்டியிட இருக்கின்றோம். அதிலும் வடக்கு கிழக்கு முழுவதிலும் நாம் போட்டியிடுகின்ற அதே நேரத்தில் கொழும்பிலும் இம்முறை போட்டியிடுவது தொடர்பாக ஆராய்ந்து வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நல்லொழுக்க தினத்தை முன்னிட்டு வருடா வருடம் வட பிரதேச நல்லொழுக்க சம்மேளனமானது வறிய மக்களுக்கு பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் வலிகாமம் மேற்கில் வசிக்கும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணர்வு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வானது சங்கானை வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளன அலுவலகத்தில் நடைபெற்றது. சங்கானை பிரதேச செயலாளர் திருமதி கவிதா உதயகுமார் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த உலருணர்வு பொதிகளை வழங்கி வைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையை தொடர்ந்தும் சர்வதேசத்தின் கண்காணிப்பில் வைத்திருக்கும் வகையிலான பிரேரணை ஒன்றை நிறைவேற்றுமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. அதன் ஆசிய பிராந்திய பிரதி பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றுள்ளார். அவர் கடந்த கால ஜனாதிபதிகள் புரிந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். இலங்கையில் தண்டனைகளில் இருந்து விடுபட்டுக் கொள்வதால் பாதிக்கப்பட்டவர்களும் சாட்சியாளர்களும் அச்சுறுத்தப்படுதல், மனித உரிமைகளின் செயற்பாட்டாளர்கள் இலக்கு வைக்கப்படுதல் போன்ற நிலைமைகள் இன்னமும் தொடர்கின்றன. இந்த நிலையில் இலங்கையை எதிர்வரும் இரண்டு ஆண்டுகளுக்கு சர்வதேசத்தின் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வதற்கான பிரேரணை கட்டாயமாகும். இந்த பிரேரணை இலங்கையின் மனித உரிமை நிலைமைகளை கண்காணித்து சர்வதேசம் அறிக்கைப்படுத்தும் வகையிலும் எதிர்கால வழக்கீடு நடவடிக்கைகளுக்காக ஆதாரங்களை திரட்டவும் இயலும் வகையில் அமைக்கப்பட வேண்டும். அதனூடாக சர்வதேச குற்றங்களை இழைத்தவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும் என்றும் மனித உரிமைகளின் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையிலான மோதல் தொடருமாயின் மத்திய கிழக்கில் புதிய தொழில் வாய்ப்புகளுக்காக இலங்கையர்களை அனுப்புவதில் சிக்கல் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் சங்கத்தின் செயலாளர் முகமது அர்சாத் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிவுறுத்தலுக்கு அமைய லெபனான் மற்றும் சிரியா உள்ளிட்ட நாடுகளுக்கு இலங்கை பணியாளர்களை அனுப்பும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதும் உடனடியாக இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும்படி அமெரிக்கா இராணுவத்திற்கு அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜோ பைடன் உத்தரவிட்டார். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதலை பற்றி விவாதிக்கவும் புதிய தடைகள் உட்பட இந்த தாக்குதலுக்கான பதிலை ஒருங்கிணைக்கவும் ஜி ஏழு தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக அமெரிக்காவின் இரும்பு கவசம் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளேன் என ஜனாதிபதி ஜோ பைடன் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஈரான் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலில் இயல்பாக வெளியே செல்ல முடியாத அளவுக்கு நிலைமை கடினமாக இருப்பதாக அங்கு வசிக்கும் இந்தியர்கள் அச்சத்தையும் பாதுகாப்பு இன்மையையும் வெளிப்படுத்தியுள்ளன. இதுபோன்ற அச்சுறுத்தலை இதுவரையில் சந்தித்திருக்கவில்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஈரான் ஏவுகணைகளால் தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகளின் காட்சிகளையும் ஈரான் ஏவுகணைகளை இஸ்ரேல் பாதுகாப்பு அரண் இடைமறித்து அளித்த காட்சிகளையும் அவர்கள் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலில் சுமார் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் உள்ளதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் எனவும் தூதுவரக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையே இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதுவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையில் மீண்டும் ஈடுபட்டால் இஸ்ரேலுக்கு கடுமையான முறையில் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என அந்த நாட்டின் அதிபர் தெரிவித்துள்ளார். கட்டார் அரசரை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரான் அமைதியை நிலைநாட்ட விரும்புவதாகவும் இஸ்ரேலுடன் போரை தொடர விரும்பவில்லை என்றும் கூறினார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போரையோ இரத்த களரியையோ ஈரான் விரும்பவில்லை என்றும் போர்களுக்கு இடையே எந்த தேசமும் பிராந்தியமும் முன்னேற முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். தாய்வானை அச்சுறுத்தி வந்த கராத்தான் சூறாவளி மணிக்கு இருநூற்றி இருபது கிலோமீட்டர் வேக காற்றுடன் கரையை கடந்தது. சூறாவளிக்கு இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் கனமழை பெய்து வருவதால் அந்த நாட்டின் பல இடங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்றால் நூற்றுக்கும் மேற்பட்ட விமானம் மற்றும் ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மழை தொடரும் என்பதனால் மக்கள் வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருக்க அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.